Chinna Marumagal serial next promo என்ன மாதிரியான ட்விஸ்டாக்க போகுதுன்னு பார்க்கலாம். பயங்கர வருத்தத்தில் ரொம்ப ரொம்பவே கோபமாக உட்காந்துட்டு இருக்காங்க தமிழ் வந்து இதுக்கு மேலேயும் நான் இவர்கிட்ட எல்லாம் உண்மையை மறைக்க முடியாது, நான் இவர்கிட்ட உண்மையை சொல்ல தான் போகிறேன், நான் ப்ரெக்னெண்ட்டாக இல்லை, என்னுடைய அம்மா இது எல்லாமே பண்ணியிருக்காங்கன்ற விஷயத்த இதுக்கு மேலேயும் மறைச்சி வச்சு எந்த பிரயோஜனமும் கிடையாது, அதனால நான் இதை சொல்ல தான் போகிறேன்னு சொல்லிட்டு முடிவு பண்ணுறாங்க. முடிவு பண்ணிட்டு என்னங்க நான் உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயம் பேசணும் நல்லா சொன்னதும் உடனே வந்து என்னாச்சு, என்ன விஷயத்த பேசணும் சொல்லுன்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. உடனே வந்து நான் ப்ரெக்னெண்ட்டாக இல்லைன்னு சொல்லிட்டு எல்லா விஷயமும் தமிழ் சொல்கிறாங்க. இதை கேட்டதுமே வந்து பயங்கரமாக ஷாக் ஆகுறாங்க சேது வந்து என்னடி சொல்கிற, நீ ப்ரெக்னெண்ட்டாக ஆகலையா, என்ன சொல்லிட்டு இருக்க நல்லா சொல்லி ரொம்பவே வருத்தப்பட்ட கோபமாக கேட்டுட்டு இருக்காங்க. நான் சொல்கிறது உண்மைதாங்க, நான் ப்ரெக்னெண்ட்டாக இருக்கேன்றதை நினச்சிட்டு நான் இருந்தேன், ஆனால் இப்போ நான் ப்ரெக்னெண்ட்டாக இல்லை நல்லா சொல்லி பயங்கரமாக ஃபீல் பண்ணி வருத்தப்பட்டுட்டு இருக்காங்க. இதை கேட்டதுமே வந்து சேது பயங்கரமாக வருத்தப்பட்டு இப்படி ஒரு பொய் சொல்ல உனக்கு எப்படி மனசு வந்தது, எவ்வளோ தைரியம் தான் இப்படியெல்லாம் பேசியிருப்பேன்னு சொல்லிட்டு ரொம்பவே வருத்தமாக அங்கே வந்து தமிழை வந்து செம்ம அடி அடிக்கிறாங்க. நீங்கள் என்னை எவ்வளோ அடினாலே அடிச்சுக்கோங்க, எனக்கு அதை பற்றி எந்த கவலையும் கிடையாதுன்னு சொல்லிட்டு பயங்கரமாக வருத்தப்பட்டு கதறி அழுதுட்டு இருக்காங்க நம்மளுடைய சேது. சேதுக்கு இப்போ போதையில் இருக்கிறதுனால அந்த விஷயம் வந்து தெரியுது. போதை தெளிஞ்ச நம்ம தமிழ் சொன்னதை அதை எப்படி எடுத்துக்க போறாங்கிறத வரப்போகிற எபிசோட்ல வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.